மும்பையில் கால் வைத்த உடனே தல தோனி அவர்கள் கொடுத்த மெக் பிக் அப்டேட்டுங்க. ஸோ இந்த அப்டேட்டை மும்பை இந்தியன்ஸ் அணி கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பிளேயிங் லெவனில் அதிரடியான மாற்றத்தை வந்து தல தோனி அவர்கள் செஞ்சிருக்காரு. இந்த பிளேயிங் லெவன் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். அவங்க ஊர் வீரரை வச்சே அவங்களுக்கு எதிராக நம்ம தல தோனி அவர்கள் மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. இந்த பிளானில் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணி சிக்கிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸோ பிளேயிங் லெவனில் ஒரு சில மிஸ்டேக்குகள்லாம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த மிஸ்டேக் எல்லாத்தையுமே மாற்றணும் அப்படின்னா அது யங்ஸ்டர்ஸால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் அடுத்த போட்டியில் மும்பைக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸை நிறைய பேர் உள்ளே இறக்குறேன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த முக்கியமான யங்ஸ்டர்ஸ் எல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியே கழுகு மாதிரி எப்படி காத்துட்ருக்காங்க, எப்போ சான்ஸ் கொடுப்பாங்க, எப்போ வந்து தட்டி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அவங்கள தான் வந்து தல தோனி அவர்கள் டார்கெட் பண்ணியிருக்காரு. ஏன் அவங்கள டார்கெட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கேம்பில் வந்து அவரை வந்து எந்த அளவுக்கு தோனி அவர்கள் வாட்ச் பண்ணியிருப்பார், அவங்களுடைய ஆட்டத்திறன் எப்படி இருக்குது, ஸோ எந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆடக்கூடிய பிளேயராக இருக்காங்க, அதே மாதிரி எந்த பவுலரை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்ற முதல் கொண்டு எல்லா ட்ரிக்ஸுமே கண்டிப்பாக தல தோனி அவர்கள் கேம்பில் வந்து வாட்ச் பண்ணியிருப்பார். ஸோ அவங்களுடைய பேட்டிங் ஸ்டைல் எப்படி இருக்குது, ஸோ பாலுக்கு எப்படி ஆடுறாங்க, எந்த பாலுக்கு எப்படி எந்த விதமாக ஆடுறாங்க அப்படின்ற முதற்கொண்டு கண்டிப்பாக சிஎஸ்கே கேம்பில் தல தோனி அவர்கள் நல்லா வாட்ச் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சிஎஸ்கே அணியில் வந்து கரெக்டான பிளேயராக இந்த பொசிஷனுக்கு கரெக்டான பிளேயராக இருப்பாரா அப்படின்றத பார்த்துட்டு தான் அந்த பொசிஷனில் அவர் வந்து ஆட வைக்கிறாரு. அப்படி தான் ருத்ராஜ் கேக்வாட்டியுமே ஆட வச்சார். அதே மாதிரி தான் சைக் ரசீடியுமே இப்போ வந்து அவருக்கு ஒரு சான்ஸை கொடுத்து ஆட வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் தல தோனி அவர்கள் ஒரு வீரரை வந்து இறக்கி உடனே வந்து அவருக்கு சான்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது, அவங்கள வந்து சிஎஸ்கே ஃபேமிலியில் வந்து பயணம் செஞ்சு வச்சுட்டு உட்கார வச்சு எப்படி ஆடுறாங்க அப்படின்றத பார்க்க வச்சு ஸோ அவங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்குது, வாய்ப்பு கொடுத்தா எப்படி ஆடுவாங்க அப்படின்ற முதற்கொண்டு தல தோனி அவர்கள் பிளான் பண்ணி தான் கடைசியில் அவங்களுக்கு வந்து வாய்ப்பிலே கொடுக்குறாரு. ஸோ அப்படி தான் சைக் ரஷீடுக்குமே கொடுத்தாரு. ஸோ அப்படி இன்னும் தரமான மூன்று பேர் வந்து வெளியே உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம ருத்ராஜ் கேக்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆயுஷ் மாத்தேவை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர் வந்து மும்பை பிளேயரு. ஸோ மும்பை மைதானத்தில் நிறைய போட்டிகள் கண்டிப்பாக விளையாடி இருப்பார். ஸோ அதனால் மும்பைக்கு எதிரான போட்டி, ஸோ மும்பை பிச் அப்படின்றதுனால அந்த பிச்சில் அவர் விளையாடிருக்கிறதுனால மேபி அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்த உடனே அவரை வந்து ஓப்பனிங்கில் ஆட வச்சாங்கன்னா கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அவரையும் சைக் ரசீடையும் ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ரச்சின் ரவீந்திராவே அந்த ஒன் டவுன் பொசிஷனில் ஆட வச்சாங்க அப்படின்னா டீமே சும்மா சூப்பராக பிளேயிங் லெவன் செம்மையாக செட் ஆகிடும். இதை தான் வந்து எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த பொசிஷன் காம்பினேஷன் ரெண்டு இளம் வீரர் ஓப்பனிங்கில் ஆட போகிறாங்க, செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்த உடனே அந்த இன்டென்ட்டு காட்டிகிட்டே இருப்பாங்க, அதிரடியான ஆட்டத்தை ஆடிட்டே இருப்பாங்க. அதுதான் சிஎஸ்கேக்கு இந்த செகண்ட் ஹாப்பில் நமக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த இன்டென்ட் இல்லாததுனால தான் ஃபஸ்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அஞ்சு போட்டிகள் தோல்வி சந்திச்சதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே தல தோனி அவர்கள் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இருக்கக்கூடிய ஏழு போட்டிகளில் இன்டென்ட்டோடு ஆடக்கூடிய தரமான வீரர்கள் எல்லாருமே களமிறங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த வனிஷ் பேடி அவர்களை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றத நாமளும் பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் எடுத்துகிட்டு வந்த பாடே இல்லை. ஏன் அப்படின்னா அவருடைய டொமஸ்டிக் லெவல் இன்னிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. டெல்லி பிரீமியர் லீக்கில் சும்மா சூப்பராக ஆடி இருக்காருங்க. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக உள்ளே கொண்டு வந்தாருன்னா நல்ல இன்டென்ட்டை காட்டக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். நாமளும் வந்து வீடியோவில் போட்டுட்டே இருக்கோம், இவரை பிளேயிங்கில் எடுத்துகிட்டு வரணும் பிளேயிங்கில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தல தோனி அவர்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட் வச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அவருடைய இன்னிங்ஸ் எல்லாத்தையுமே அவர் பார்த்துருப்பாரு, வாட்ச் பண்ணியிருப்பார். ஸோ அவரை வந்து ராகுல் திரிபாதியுடைய பிளேஸ்மெண்ட்டு அவரை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா செமையாக இருக்குங்க. ஏன்னா ராகுல் திரிபாதிக்கு தான் கையும் வரல காலும் வரல. அப்படி இருக்கும்போது அவரை உள்ளே போட்டு என்ன தாங்க பிரயோஜனம்? அந்த ஒரு விக்கெட் வந்து ஒரு பிளேயருடைய வேல்யூ எப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் அவரை தூக்கிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை ஆட வச்சாங்கன்னா கண்டிப்பாக டீம் செம்மையாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய போட்டி எல்லாத்தையுமே நல்ல இன்டென்ட் காட்டுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வனிஷ் பேடிக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் அவர் காட்டுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கோஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரமான பிளேயர் இருக்காருங்க. ஸோ அவர் மகாராஷ்டிரா பிரீமியர் லீக்கில் வந்து செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய ரிப்ரே இது வந்தால் அவரை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் அவருடைய பர்ஃபார்மன்ஸுமே செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். நல்லா ஆல்ரவுண்டருங்க, வேறு மாதிரி பவுலிங் போடுறாரு, நல்லா ஸ்பீடு இருக்குது, நல்ல லென்த் இருக்குது, எல்லாமே செம்மையாக போட்டிருக்காரு. பேட்டிங்கில் ஹிட்டிங் அடிக்கக்கூடிய எபிலிட்டி பயங்கரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஓவர் டர்ன் வந்து ஆஸ்பினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வரதுக்கு பதிலாக அவரை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஓவரும் போடுவார். பேட்டிங் ஆடுற திறமையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணிக்கு அந்த பேட்டிங் லைனப்பில் இன்னொரு ஸ்ட்ராங்காக இருக்கும். பவுலிங்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு பவுலர் வந்து இருப்பாங்க. ஸோ அது ஒரு வந்து தோனி அவர்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பார். ஸோ அடுத்த போட்டியில் மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் இந்த மூணு இளம் வீரர்களை கொண்டு வருவாங்களா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த மூணு வீரருமே கொண்டு வரலன்னா கூட பரவாயில்ல, இதில் இருக்கக்கூடிய ஒரு எந்த பிளேயரை வந்து கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ். இந்த போட்டியில் கண்டிப்பாக ஒரு பரபரப்பான அனல் பறக்கும் ஆட்டம் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா மும்பை வான்கடே மைதானத்துன்றதுனால கண்டிப்பாக ஹை ஸ்கோரிங் கேமாக இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் ஸோ டாஸ் போட வந்தாங்க. டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹார்திக் பாண்டியா அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உடனடியாக பாலை தூக்கிட்டு பவுலிங் போகிறதுக்கு போயிட்டாரு. பேட்டிங்க்கு களமிறக்கிறதுக்கு வந்த எஸ்ஆர்ஹெச் அணி வந்து தொடக்கத்திலே சும்மா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருந்தாங்க. சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அபிஷேக் சர்மா அந்த சான்ஸை மிஸ் பண்ண உடனே நல்ல இன்டென்ட் காட்டி நல்ல பேட்ஸ்மேனை வந்து பவுலர்ஸ் எல்லாருமே வந்து சிதறடிக்க வச்சார். அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பாலுக்கு நாற்பது ரன் போது அவுட் ஆக அவுட் ஆக எஸ்ஆர்ஹெச் அணியின் ஸ்கோர் அப்படி மலை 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 சரிய ஆரம்பிச்சது. ஸோ எல்லா பவுலருமே சும்மா வேற மாதிரி பவுலிங் பண்ணிட்டு இருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள். ஸோ அதனால தான் எஸ்ஆர்ஹெச் அணியின் ஸ்கோர் வந்து அப்படி போகாமல் அப்படி ஸ்டக் ஆனதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஒரு பக்கம் பும்ரா வந்து ஒரு பக்கம் வேற மாதிரி போட்டுருக்காரு, ஹார்திக் பாண்டியா ஒரு பக்கம் வேற மாதிரி போட்டுருக்காரு, will Jacks ஒரு பக்கம் வேற மாதிரி போட்டுட்ருக்காரு. ஒரு பக்கம் கரண் சர்மாக்கு இன்ஜுரி ஆனாலும் பரவாயில்ல, அந்த பவுலர்ஸை வச்சே ஹார்திக் பாண்டியா செம்மையாக ஃபினிஷிங் பண்ணாருங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் அணி வீரர்கள் அடிக்கவே முடியல, தடுமாற்றம், மைதானத்தில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. பேட்டில் படல, ஒன்றும் பண்ணல, எதுவுமே பண்ணலைங்க. நேற்று நிதிஷ்குமார் ரெட்டிக்கெல்லாம் பேட்லேயே படலைங்க, என்ன பண்ணுறதுனே அவருக்கெல்லாம் தெரியவே தெரியல. இஷான் கிஷன் வந்த உடனே அவுட் ஆயிட்டாரு. டிராவல்ஸ் ஹெட்டு அவரெல்லாம் பத்து பாலுக்கு ஐம்பது அடிச்சு தான் நம்ம பார்த்துருப்போம். நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா முப்பது பாலுக்கு முப்பது ரன் அடிக்கிறாரு அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு பவுலிங்கை மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் வந்து போட்டிருப்பாங்க எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிராக அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். But Dale Steyn South Africa fast bowler என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் அணி ஒரு முந்நூறு ரன் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் போட்ட அந்த ட்விஸ்ட்டு வந்து அவருக்கே ட்விஸ்ட்டாக போயிடுச்சு. முந்நூறு ரன் கூட அடிக்கல, அதில் பாதி ரன்னு கூட வந்து எஸ்ஆர்ஹெச் அணி அடிக்கல அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. வேணும்னா ரெண்டு டீம் சேர்த்து முந்நூறு அடிப்பாங்க, அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டுக்குள்ள நிறைய ட்விஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து வைரலாக போயிட்டு இருந்துச்சு. மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நூற்றி அறுபத்தாறு ரன் அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி சும்மா ஓப்பனிங்கே ரோஹித் சர்மா செம்மையாக ஸ்டார்ட் பண்ணாருங்க. இருபத்தாறு ரன் அடித்தார், மூணு சிக்ஸ் அடித்தார். ஸோ இன்னொரு பக்கம் ரிக்கில்டன் அவரும் செம்மையாக ஸ்டார்ட் பண்ணார், will ஜாக்ஸும் செம்மையாக ஸ்டார்ட் பண்ணார், ஹார்திக் பாண்டியாவும் ஸ்டார்ட் பண்ணார், சூரியகுமார் யாதவும் செம்மையாக அடித்தார், திலக் வர்மாவும் எல்லாருமே செம்மையாக அடித்தாங்க. எல்லாருமே இருபதுக்கும் மேலே ரன் அடித்து அடித்து மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து வெற்றி பாதையை கொண்டு போனாங்க. செம்மையாக ஒரு இன்னிங்ஸ் ஆடினாங்க நேற்று. ஸோ அவங்களுடைய எல்லா பர்ஃபார்மன்ஸு பவுலிங் யூனிட் ஆகட்டும் பேட்டிங் யூனிட் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுனால தான் மும்பை இந்தியன்ஸ் அணி நேற்றைய போட்டியில் வெற்றி வாய்ப்பையை தட்டி தூக்குனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஹார்திக் பாண்டியாவுடைய கேப்டன்சி நேற்று சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவர் தான் அங்கே மேட்சை மாட்டினதே ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. அவருடைய பவுலிங், அவர் எடுத்த விக்கெட் தான் வந்து அங்கே மேட்சை மாற்றினதுக்கு ஒரு குரூசியலான விக்கெட்டாக இருந்துச்சு. ஸோ நேற்றைய போட்டியில் மும்பை அணி கிட்டத்தட்ட நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் எஸ்ஆர்ஹெச் அணியை வீழ்த்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனில் மூணாவது வெற்றியை பதிவு செஞ்சு புள்ளிப்பட்டியலில் டாப்புக்கு போயிட்டாங்க. ஸோ மும்பை ஒரு கட்டத்தில் எப்படி இருந்துச்சு, கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா. ஸோ சிஎஸ்கே அணியும் இதே மாதிரி கம்பேக் பண்ணி மேலே வருவாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நேற்றைய போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணியை மும்பை அணி வீழ்த்தியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நேற்றைய போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி எங்கே மேட்ச் விட்டாங்க, எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். பேட்டிங்கில் விட்டாங்களா இல்லை பவுலிங்கில் விட்டாங்களா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்கள் எல்லாம் நம்ம சேனலில் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you guys.